வணக்கம் நண்பர்களே. நவம்பர் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை 2025 Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு ஒரு செய்தி, செல்வம் அடைக்கலநாதன், எம்பி செல்வம் அடைக்கலநாதனை பற்றினது. ரெலோவினுடைய தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் பற்றிய ஒரு தகவல் ஒன்று இப்ப சமீபத்தில் போய்கொண்டிருக்குது. நீங்கள் எல்லாம் அறிஞ்சிருப்பீர்கள். சுரேஷ் என்று சொல்லி ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்று சொல்லியும், பிறகு விந்தன் கனகரட்னம் என்று சொல்லி ஒருவர் செல்வம் அடைக்கலநாதனை பற்றின சில தகவல்களை வெளியிட்டார் என்று சொல்லியும், அதுக்கு பிறகு ராஜீவ் காந்தி என்று சொல்லி ஒரு செயற்பாட்டாளர், ஒரு பொது நல செயற்பாட்டாளர் ஒருவர் கொண்டு போய் நேற்று ஒரு முறைப்பாட்டை புலனாய்வுத்துறையிட கொடுத்திருக்கிறார், செல்வம் அடைக்கலநாதனை விசாரணை செய்ய வேண்டும் என்று சொல்லி. இப்படி நிறைய பிரச்சனை செல்வம் அடைக்கலநாதனை சுற்றி கொண்டிருக்குது. அவர் அதில் என்ன சொல்றார் என்றால், செல்வம் அடைக்கலநாதன் தனக்கும் இந்த கொலையோ அல்லது இப்படியான சம்பவங்களுக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று தப்புறது போல ஒரு தன்னிலை விளக்கம் ஒன்றை நேற்று கொடுத்திருந்தார். அந்த விளக்கத்தினுடைய அந்த சூத்திரம் என்னவா இருக்கும் என்று பார்த்தால், செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுடைய உதவியாளரும் அவருடைய சாரதியுமாக இருந்த சுரேஷ் என்றவர் ஒரு குரல் பதிவொன்றை வெளியிட்டிருந்தார் கொஞ்ச நாட்களுக்கு முதல். அதுக்கு பிறகு அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி அவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று வருகிறது. இதுக்கு பிறகு சில பேர் சொல்லினும் இந்த குரல் பதிவையும் செல்வம் அடைக்கலநாதன் பற்றிய குரல் பதிவையும் வச்சு இந்த தற்கொலையோ அல்லது இந்த கொலையையும் சேர்த்து பார்க்கல இது ஒரு தற்கொலையாக இருக்காது, யாரோ கொலை செய்து போட்டு தான் இப்படி கொண்டு போய் செய்திருக்கணும் என்று சொல்லி ஒரு கருத்தும், அதே நேரத்தில் அல்லது அவரை தற்கொலைக்கு தூண்டுற மாதிரியான மிரட்டல் நடந்திருக்குது, அதுக்கு பயந்து சுரேஷ் என்றவர் தற்கொலை செய்து கொண்டார் என்று சொல்லியும் ஒரு கருத்து வெளியில வந்து கொண்டிருந்தது. இதுக்கு பிறகு பார்த்தால் ஒரு பெண்ணும் சம்பந்தப்பட்டிருந்தவோ, அது வந்து மன்னார் வெள்ளாங்குளம் என்ற இடத்துல தேவன்பட்டி என்ற இடத்துல உள்ள ஒரு பெண் ஒருவர் ஒரு 15 வயதிலிருந்து செல்வம் அடைக்கலநாதனோட நண்பாக இருப்பதாகவும், அதுக்கு பிறகு திருமணம் முடித்த கணவர் போதைப்பொருள் வியாபாரம் செய்த இடத்துல போலீஸ்ல பிடிபட்டு போனார் என்று சொல்லியும், இது நிறைய கதைகள். அந்த கணவரை தான் திருப்ப எடுத்து தாரன் என்று சொல்லி செல்வம் அடைக்கலநாதன் அந்த பெண்ணுக்கு ஆறுதல் கூறி அந்த பெண்ணை தன்னோட வச்சிருந்ததாகவும், அந்த பெண்ணை திரும்பி இந்த சாரதியாக இருக்கக்கூடிய சுரேஷ் கொண்டு போயிட்டார் என்று சொல்லி இப்படி ஒரு பெரிய இடியப்ப சிக்கல் மாதிரியான பிரச்சனைகள் இருந்து கொண்டிருந்து ஒரு கொலையில போய் முடிஞ்சுது, அல்ல ஒரு தற்கொலையில முடிஞ்சுது, அல்லது கொலை செய்து போட்டு தற்கொலை என்று சொல்லி ஏதோ ஒன்றை முடிஞ்சிருக்குது. இதுக்குத்தான் இப்ப சமீபத்தில் ரெண்டு நாட்களுக்கு முதல் ரெலோ இயக்கத்தில் இருந்த பழைய ஒரு உறுப்பினர் ஒருவர் விந்தன் கனகரட்னம் என்று அவர் ஒரு தானாக வந்து ஒரு பேட்டி ஒன்றை கொடுக்கிறார். ஐபிசி வானொலிக்கு, ஐபிசி ஊடகத்துக்கு ஒரு பேட்டி கொடுக்கிறார். அந்த பேட்டியிலே அவர் சொல்றார், தன்னிட்ட ஒரு 60க்கும் மேற்பட்டதோ ஏதோ சொச்சமான குரல் பதிவுகள் தன்னுடைய போன்ல இருக்குது. இதுல செல்வம் அடைக்கலநாதன் குற்றவாளிதான், இந்த கொலையை செய்கிறதுக்கு காரணமாக இருந்திருப்பார் அல்லது தற்கொலைக்கு தூண்டியிருப்பார் என்று சொல்லி இந்த விந்தன் கனகரத்னம் சந்தேகப்படுகிறார். இவை அப்படியே இருக்க இந்த பிரச்சனையை என்ன மாதிரி தீர்க்கிறன்னு தெரியாமலுக்கு செல்வம் அடைக்கலநாதன் ஆக்கள் என்ன செய்திருக்கணும், பவனியாவில் இந்த டெலோ இயக்கத்தினுடைய ஒரு கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டத்திலே ஆலோசனை செய்திருக்கணும். அது அந்த ஆலோசனை செய்யறதுக்கு காரணமா இருந்தால் இயக்கத்தில் அந்த டெலோவில் இருக்கிறார்கள் சில பேர் சொல்லியிருக்கணும், நீங்கள் தலைவர் பதவியிலிருந்து விலகிடணும், உங்களை அவப்பெயர்களும் இருக்குது, குற்றச்சாட்டுகள் இருக்கிறபடியா நீங்கள் தலைவர் பதவியில் இருக்கிறது சரியில்லை என்று சொல்லி வெளியேற சொல்லி சொன்னதால வவுனியாவிலே ஒரு கூட்டம் ஒன்றை அரேஞ்ச் பண்ணி அந்த கூட்டத்துல போய் அதிலே ஒரு சிலர் செல்வம் அடைக்கலநாதனுக்கு ஆதரவாகவும் ஒரு சிலர் எதிராகவும் இப்படி இப்படி நடந்திருக்கு. இதுல என்ன புது பெரிய ஒரு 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 பியூட்டி என்றால் இந்த கட்சியில அந்த இயக்கத்தில் உள்ள ஒரு 18ல இருந்து 35 பேர் தான் இந்த இலங்கையில இருக்கணும். அதை விட சில பேர் வெளிநாடுகள் எங்கேன்னு போயிருந்தாலும் சரி, இந்த டெலோ ஒன்று ஒன்று இருக்குது என்று சொல்லி இந்த பேரை பாவிச்சு கொண்டு இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பில ஒரு காலத்தில் இணைந்ததாலே ஒரு எம்பி பதவி கிடைத்து அந்த பேரையும் வச்சு கொண்டு இப்படியே டெலோ இயக்கம் தொடர்ந்து ரன் பண்ணி கொண்டிருக்கிற மாதிரி காட்டிக்கொண்டு இருக்கணுமே தவிர அந்த இயக்கத்திலே அவ்வளவுக்கு தொகையான ஆதரவாளர்களும் இல்லை, அந்த கட்சிக்கு ஆதரவான உறுப்பினர்களும் இல்லை என்றதுதான் ஒரு கசப்பான உண்மை. இதுல செல்வம் அடைக்கலநாதனும் இன்னும் ஒரு 5-6 பேரை விட்ட ஒரே ஆட்கள் இல்லை. செல்வம் அடைக்கலநாதன் இந்த தேசிய கூட்டமைப்பு ஆரம்பத்திலே ஒரு எம்பியா வந்துட்டாருன்றோடனே அவருக்கு ஒரு அளவு அறிமுகம் கூடுதலாக இருக்கிறபடியா அவர் தான் முன்னணியில நிற்கிறாரே தவிர மற்றபடி அங்க பெரிய சொல்லிக் கொள்ற அளவுக்கு அந்த கட்சியிலேயோ அந்த இயக்கத்திலேயோ ஆட்கள் இல்லை என்றதுதான் உண்மை. இப்ப நேற்றைய தினமோ நேற்றைய முன்தினம் செல்வம் அடைக்கலநாதன் ஒரு தன்னில விளக்கத்தை ஒரு வீடியோ மூலம் கொடுக்கிறார். அவருக்கு ஒரு ஆதரவாக ஒரு ஊடகமும் செயற்பட இல்லை, வேற வேற பத்திரிகைகளும் போட இல்லை. அவரை அவதூறாகத்தான் எல்லாரும் செய்திகளை வெளியிட்டு கொண்டிருக்கணுமே தவிர அவருக்கு ஆதரவாக ஒருத்தரும் இல்லை. அதாலே அவர் ஒரு தனியே இருந்து கொண்டு ஒரு கமராவிலேயோ அல்லது ஒரு போனிலோ தன்னுடைய செய்தியை எடுத்து யாரோ ஒன்றில் கொடுத்து ஒரு ஃபேஸ்புக்லேயோ அல்லது யூடியூப்லேயோ போட்டு அதை பற்றி போட்டிருக்கிறார். அதில் சொல்றார் என்னென்னா, விந்தன் கனகரத்தினம் தன்னை அவதூறு செய்து விட்டதாகவும் தன்னுடைய புகழுக்கு களங்கம் ஏற்பட்டு விட்டதாகவும் அதால தான் 5 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கோரி விந்தன் கனகரட்னம் மீது நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறேன், ஒரு லோயற்ற நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறேன், நீதிமன்றத்தில் விரைவில் சந்திக்கிறதுக்கு இருக்கிறேன்னு சொல்லி ஒரு மிரட்டல் மாதிரி. ஏனென்றால் இப்ப வந்து இன்றைய கரண்டில் செல்வம் அடைக்கலநாதன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார் என்றது ஒன்று இருக்கு. இப்ப பார்க்க இல்லையா, இப்ப பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறபடியால் இப்ப அர்ஜுன ராமநாதன் எல்லாம் அவ்வளவு அவ்வளவு அதே இது என்றெல்லாம் கதைச்சு கொண்டிருப்பார். மக்களுடைய எதிர்ப்பு கூடுதலாக நேரடியாக கொண்டு வர்றதில்லை. ஏனென்றால் அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவர் மீது ஏதாவது நாங்கள் எதிர்ப்பை காட்டினால் எங்களுக்கு அது பாதகமாக முடியும் என்று சனங்கள் பயந்து ஒன்றும் செய்கிற இல்லை. அதே போல செல்வம் அடைக்கலநாதனும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறபடியால் அவர் ஏன் எதிர்ப்பானங்கள் வீண் பிரச்சனை என்று சொல்லி போட்டு நிறைய பேர் அதுல தவறி போறதும் இருக்கு. மற்ற அதே நேரத்தில் இந்த பெண்ணாக இருக்கிறவர் 30 வயது ஆகிட்டு அவருக்கு அவர் 15 வயதிலிருந்து அவர் துர்ப்பிரயோகம் செய்தாலும் இப்பொழுது அவ 30 வயதில் இருக்கிறபடியால் அவருக்கு ஒரு அறிவுபூர்வமாக சிந்திக்கிற திறன் இருக்கு, நாங்களே இதுக்கு தலையிடுவான் என்று சொல்லி போட்டு ஆக்கள் வெளியே நிற்கிறதும் இருக்குது. அதே நேரத்துல தான் இன்றைக்கு விந்தன் கனகரட்னம் வந்து அவருக்கும் அது பொறுக்க இல்லாமல் இருந்திருக்கு போலக்கு. அவரும் வந்து இப்படி ஏதாவது எதிர்ப்பு கருத்து கேட்கிறபடியால் ஏற்கனவே ஒரு சில வருடங்களுக்கு முதல் அவரை கட்சியிலிருந்து அல்லது அந்த டெலோ இயக்கத்திலிருந்து வெளியேற்றி விட்டார்கள் என்று சொல்லியும் சொல்லப்படுது. ஆனாலும் அந்த விந்தன் கனகரட்னம் அவர் வந்து இந்தியாவில் பயிற்சி எடுத்த காலத்திலிருந்து அந்த இயக்கத்தில இருந்தவர் என்றபடியா அவருக்கு அந்த இயக்கத்தினுடைய பற்று இருக்கு, அந்த பேரினுடைய பற்றும் இருக்கிறதால அந்த இயக்கத்தை பற்றின விடயங்களை நிறைய அறிந்திருக்கிறபடியாலும் அவர் கணக்க விஷயங்களை கொண்டு வந்து துணிச்சலாக வெளியில் எடுத்து வைக்கிறார். இதெல்லாம் நீதிமன்றத்துக்கு போக வேண்டிச்சுன்னா என்னன்னு தெரியல. அதே இடத்துல தான் இப்ப இது நேற்றைய தினம் ஒரு ராஜீவ் காந்தி என்று சொல்லி ஒரு செயற்பாட்டாளர் ஒருவர் கொண்டு போய் இந்த குற்ற செயற்களை கொண்டு போய் விசாரிக்க வேணும் என்று சொல்லி 4ஆம் மாடியில குற்ற புலனாய்வு துறையிட்ட கொடுத்திருக்கிறார். விசாரணைக்கு இதை எடுங்கோன்னு சொல்லி. இது விசாரணைக்கு வர்ற பட்சத்துல செல்வம் அடைக்கலநாதன் விசாரிக்கப்படைகளை நிறைய சாட்சியங்களும் இதுல வர வேண்டி வரும். அதே நேரத்துல இந்த விந்தன் கனகரட்னமும் வந்து சாட்சி சொல்ல வேண்டி வரும். சாட்சி சொல்ல வேண்டி வரைக்கல இதுல நாங்கள் எட்டத்துல இருந்து கொண்டே பார்க்க இந்த குரல் பதிவுகளையும் அந்த சம்பாஷணைகளையும் பார்க்க 100க்கு 100 குற்றவாளி என்ற மாதிரி தெரியுது செல்வம் அடைக்கலநாதன். அது வந்து AI technology மூலம் இந்த குரல்களை கொண்டு வந்து அவதூறு பரப்பினோ தெரியல ஒன்று இருக்குது. ஆனால் இது அவ்வளவு இது டெக்னாலஜி மூலம் இது இல்லை, இது உண்மையான குரல் பதிவு என்ற மாதிரியும் இது செல்வம் அடைக்கலநாதன் தான் என்று சொல்லியும், ஏனென்றால் இது நான் 2-3 வருடங்களுக்கு முன்னமிருந்தே செல்வம் அடைக்கலநாதன் மீது இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்கிறதாக சில பேஸ்புக் பக்கங்கள்ல நிறைய பிரச்சனைகள் தகவல்கள் வெளியில வந்து கொண்டிருந்தது. அதை மூடி மறைச்சு கொண்டிருந்தவை இன்றைக்கு எல்லாம் சேர்ந்து வெளியில வந்திருக்குது. இது குற்றப்புலனாய்வுத்துறையினுடைய விசாரணைக்கு போய் நீதிமன்றத்துக்கு போனால் செல்வம் அடைக்கலநாதனுக்கு பாரதூரமான ஒரு வீழ்ச்சி. அவர் குற்ற தண்டனை அனுபவிக்கிறாரோ இல்லையோ தெரியாது. இப்பவே மக்கள் மத்தியிலிருந்து அவருக்கு ஒரு அவப்பேரும் ஒரு நல்ல நம்பிக்கை நல்ல எண்ணமும் இல்லாத மாதிரி வந்துட்டுது. இன்னும் வருங்காலங்கள்ல அவர்கள் இதுகள் எல்லாத்தையும் சரி ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் இருந்தோடு தான் அந்த அரசியல்வாதிகள் கூட பேர் நடவடிக்கைகள் இல்லை நடக்கிற பொம்பளை பிரச்சனையா இருக்கட்டும், மற்றது லஞ்சம் வாங்குறதா இருக்கட்டும், ஊழல் செய்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் தயாராக தான் அந்த அரசியல்வாதிகள் இருக்கிறவ இருந்து போட்டு தங்களை புனிதர்களாக காட்டிக்கொள்ளுவினும் தங்களை விட்டால் ஆக்கள் இல்லை என்று காட்டிக்கொள்வினும் எங்கேயாவது விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் நல்லவர்கள் இருந்தாலும் கூடுதலான அரசியல்வாதிகள் இப்படி ஒரு சாக்கடை தனமான ஆக்களாக இருக்கணும்ன்றதுக்கு ஒரு உதாரணம் இன்றைக்கு செல்வம் அடைக்கலநாதன் என்றதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்றைக்கு இந்த செய்தியோட இந்த செய்தியை முடிச்சுக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள், ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்களுடைய இந்த செய்தியை பற்றின கருத்துக்களை தயவு செய்து பின்னூட்டத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரையும் நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதை பற்றிய அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.